நிப்பாட்டுங்க நிப்பாட்டு.
நிப்பாட்டவா?
ஆமாம், நல்லா பாடுனேன்.
ஏன் ஏன் நிப்பாட்ட சொல்ற? ஆமா.
ஊரில் போயிட்டு வந்தேன், சாரி ஊருக்குள்ளே போயிட்டு வந்தேன்.
ஏ ஆமா.
உன்னை தீபிகா எத்தனை மணிக்கு வர சொன்னிச்சு, சுவேதா எத்தனை மணிக்கு வர சொன்னிச்சு?
அது
இங்கே பாடிக்கிட்டு இருக்கும்போதே உன்னை ரெடியாக கிளம்பி வர சொன்னிச்சு.
ஆமா.
எத்தனை மணி ஆரம்பிச்சு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு வரேன்.
எப்படி வந்தனா லேட்டா வந்தா லேட்டஸ்டா வருவேன்டா.
ஏன் அதுக்கு காரணம் சொல்லணும்ல.
என்ன காரணம்?
ஏன் லேட்டுன்னு கேட்டேன்.
என்னடா வந்தோன்னே அதட்டுறாங்க. உய்யு உய்யுங்க. என்னடா கேக்குற?
ஏன் லேட்டுன்னு கேட்டேன்.
என்னது?
ஏன்டி லேட்டு?
யாரை கேட்குற?
உன்னை தான் கேட்குறேன்.
என்ன கேட்ட?
ஏன் லேட்டுன்னு கேட்டேன்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
பதில் சொல்லணும்.
யாருக்கிட்ட சொல்லணும்?
என்கிட்ட சொல்லணும்.
யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும்.
சரி கேளு, சும்மா கேளு, நல்லா கேளு.
ஏன் லேட்டு?
இங்கே எத்தனை பேர் இருக்காங்கல்ல, நீ யாரை கேட்குற?
ஆமாம், உன்னை தான் கேட்குறேன்.
என்ன கேட்ட?
ஏன் லேட்டுன்னு கேட்டேன்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
பதில் சொல்லணும்.
யாருக்கிட்ட சொல்லணும்?
என்கிட்ட சொல்லணும்.
யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும்.
சரி கேளு மாமா, சும்மா கேளு, நல்லா கேளு.
தம்பி நான் த சரியாக தானே பேசுகிறேன்? நான் லூசா இவ லூசா? நானா? ஏய் ஏன் லேட்டு?
யார மாமா கேக்கு?
உன்னை தாண்டி கேட்குறேன். ஏன் லேட்டுன்னு கேட்டேன்.
என்ன கேட்டிய?
ஏன் லேட்டுன்னு கேட்டேன்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
பதில் சொல்லணும்.
யாருக்கிட்ட சொல்லணும்?
என்கிட்ட சொல்லணும்.
யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும்.
கேளுடா கேளு. முகரை மூஞ்சி மாதிரி சிவத்துல அடிச்ச பள்ளி மாதிரி. என்னடா அது மூஞ்சி மா கொட்டை மாதிரி ஒரு போடு ஓட்ட. ஏன் லேட்டு லேட்டுன்னு ஒரு உள்ள ஓடிடுவேன். பெரிய எவ்வளவு ஒரு வளர்த்துக்கிட்டு வந்துட்டாரு. ஆளு சிவத்துல அடிச்ச சாணி மாதிரி இருக்கு. ஒரே அடி அடிச்சு நாயனக்காரனோட போய் விழுந்துருவேன்.
என்னை அது மாதிரிலாம் பேசாத.
என்ன ஆ என்னது?
போதும், நான் இனிமேல் கச்சேரி பார்த்துக்கிறேன். போய் உட்கார், போய் உட்காரு.
ஏ உக்காரு உக்காருன்னு நான் உட்காந்து பத்து வருஷம் ஆச்சு. அதுக்கு மேல உட்காந்து நான் குச்சியா கட்ட போறேன்? முகரை மூஞ்சி பாரு.
ஓ, நீ அப்படி வர்றீங்களோ? நீங்கள் என்னை பற்றி உனக்கு தெரியல, தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிற.
ஆமா. ஏன் ஏன் என்ன நீ என்ன பெரியவனா?
நான் சாதாரண மனுஷனே இல்லை,
நீ முதல்ல மனுஷன் இல்லை, முகரைய பாருங்க. மனுஷனுக்குள்ள அடையாளம் ஏதாவது தெரியுதா?
நான் பெரிய மந்திரவாதிரி.
மந்திரவாதியா நீயா?
ஆமாம் ஆமாம்.
இங்க பக்கத்துல வாயேன். இவன் மூஞ்ச நல்லா உத்துக்கிட்டு பாருங்களேன், திருட்டு தீவிரவாதி மாதிரி இருக்கேன். இவன் மந்திரவாதியா?
நம்பலையா?
என்ன ஏன் என்ன பண்ணுவ?
நான் மந்திரத்தை போட்டு உன்னை மாசமாக்கல, உன்னை நாசமாக்கல.
போட்டு கத்தாதடா.
சரி,
உண்மையில மந்திரம் போடுவானோ? ஐயோ
கிழக்க மேற்க தெக்க வடக்க.
ஒழுங்கா புடிடா மைக்க. ஓட்டுற போறேன். முகரை மூஞ்சியும் பாரு. என்ன மந்திரம் போட்டு என்ன நாசமாக்குன இங்க?
சாரி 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 சரி, செப்பல்ஸ்.
ஏன் என்ன? ஓ செருப்பு போட்டிருக்கனால வேலை செய்யலையோ?
ஆமாம் ஆமாம், வேலை செய்யலையா?
இப்போ மந்திரம் உண்மை.
மந்திரம் பலிக்கலை. இப்போ போடுறேன் பாரு. இங்கே வாடி போடுறேன்.
இவன் யாரா இருள் அடிச்ச மாதிரி உட்காந்துருக்கேன்?
எனக்கே தெரியலப்பா. நீ வாங்க,
ஐயோ மந்திரம் போடுவியோ?
நல்லா போடுவேன்.
ஐயோ உண்மையிலே போடுவானோடா.
So silence.
தெரியாம பேசிட்டேனே.
ஐயோ கடவுளே.
ஆத்திர பூத்திர சாத்திர
போடுறா மாத்தரே சாத்திரே பூத்திரே சாத்திர ரெண்டு சாத்து சாத்துன்னு முகரை மூஞ்சிம் பாரு. ஊருக்கு ஊரா கிளம்புறாங்க. கேட்டா நான் மந்திரவாதி சாமியார் சாமியாருங்கிறாங்க. அம்புட்டு பேரும் கற்பழிப்பு கேஸ்ல உள்ள கிடக்குறாங்க. அவங்க வாயில மண்ணு விடுங்க.
நான் இல்லப்பா.
அந்த மாதிரியான கேஸ் தானடா நீங்க?
ஆ நான் ஏன் Degree ஹோல்டர்னா நீங்கள் உங்கள் மோரையில் முள்ள வாரி அடிக்க.
நான் சாதாரணமான ஆள் கிடையாது. I am a degree holder. B B A படிச்சிருக்கேன். என்ன
பிபி என்ன முதல்ல என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஓ சொல்லவா?
சொல்லு பார்ப்போம்.
அதுக்கு பாரு எப்படி விளக்கம் சொல்றேன்னு மட்டும் பாரு.
சொல்லு என்ன
பிபிஏனா பேச்சுலர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்.
என்ன ஸ்டேஷன் ரொம்ப ஆடுது என்ன?
அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்னு தெரியுமா? மேலாண்மை.
அப்போ கீழே
கீழே பூனை முகரை மூஞ்சி.
அப்போ நீங்கள் பிபிஏ படிச்சிருக்க.
ஆமா.
இப்போ மாட்ட போறடி என்கிட்ட.
ஏன் ஏன் என்ன படிச்சிருக்கனாலயா?
உன் அறிவை நான் சோதிக்க போகிறேன். ஆமாம், கேள்வி கேட்க போகிறேன்.
என்ன பண்ண போற? எத்தனை டேய் என்னடா உண்மையிலே அடிக்க முடியா? காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து அடிக்க முடியல ரெண்டு பேரு.
வா. என்ன ஆள் பொம்பளை ஆள் மாதிரி இருக்கு, அடிச்சா தோல் ரப்பா இருக்கு, என்ன ஏன் கை வலிக்குது?
உள்ள வா காமிக்கிறேன்.
சரி சரி,
இது சடை கொஞ்சம் நீளந்த. என்னடா அடிச்ச அடியில தோடுலாம் கலண்டுருச்சடா.
எல்லாமே கலடும் போ.
என்னடா நரம்படி நாயனாராயணன் பார்த்தா இந்த அடி அடிக்கிறியடா. இந்த அதை புர்றா.
அதையாவது கொடு.
இவன் என்னடா ஊழ முக்கு மாதிரி உட்காந்துருக்கேன்.
அப்படி இருந்து செல்ல தான் நோண்டிட்டு இருக்காங்க. நீ தடவுறது சொன்ன
ஏன் அவன் அடிக்கிறான் நீ கேக்குறியாடா? நீ முகரைய பத்தி அங்க மேக்கப் போடும்போது மட்டும் பாவாடையை தூக்கி விடுற, டவுசரை மாட்டி விடுற.
ஏ பாவாடையே தூக்கி விட்டானா?
ஆமா நிக்க விட மாட்டேங்கிறேன்.
லைவ் வேற ஓடுது. சரி வா, சமாளிக்காதங்க வா.
சரி கேள்வி கேள்வி.
பதில் சொல்லணும். ஆ கரெக்டாக சொல்றியா?
சரி ஆ ஆ சரி அடிக்காம கேளு.
அடிக்க மாட்டேன், கரெக்டாக சொல்லணும்.
ஆ கரெக்டாக கேளு.
ஆ இப்போ மீன் பிடிக்கிறாங்கல்ல, அவங்கள என்னன்னு சொல்லுவோம்?
ஆமா. டேய் ஏ இருடா வராதடா போடா. ஐயோ எல்லாம் அங்க பாரு. ஏன்டா அந்த அடிக்க போட்டனா போட்டனா மண்டை கலட்டுடா உனக்கு. அடிச்சனா மண்டை கிட்டலாம் தெரிச்சு கீழே விழுந்துறேன், தெரிச்சு கீழே விழுந்துறேன். என்னங்கிற என்னடா பீப் இந்த இவனே இவன் முகரை உன்னைய சொல்லுவனா?
யார?
அங்கே பாரு தபேலக்காரன் அடிச்சு மண்டை கிழிச்சு தனியா அறுத்து வீசிருவேண்டா.
அதான் ஒரு போன வாட்டி சொல்லிட்டியா, இப்போ என்ன
அவனே மாமா உன்னை சொல்லுவன் அங்கிட்டு போ போடா புரட்டி தெரிக்க போட்டுருவேன்.
மச்சான் ஒழுங்கா பார்த்துங்க அவளை.
என்ன பெரியவனா நீயே? அடிச்சடா தபலக்கார மாமா. அவ்வளவுதான் மரியாதை, அவ்வளவுதான் மரியாதைங்கிற. அவ
ம்
டூ பாயிண்ட் சில்கா புட்டு.
சில்லாக்கி டும்மா.
சாரி சாரி, நீ கேள்விக்கு வந்துரு.
வரவா?
ஆ கேள்விக்கு.
மீன் பிடிக்கிறாங்கல்ல, அவங்கள என்னன்னு சொல்லுவான்?
ஆமா சரி, சிரிக்கல சிரிக்கல, கோவப்படாத. மீன் என்ன பெரிய இந்த கேள்வி கேட்டுவிட்ட. மீன் பிடிக்கிறவங்கள மீனவன்னு சொல்லுவான், மசிரை புடிங்கின்னு சொல்லுவான்.
அப்ப மான் பிடிக்கிறவங்கள
ஏண்டா மீன் பிடிக்கிறவனை மீனவன்னா மான் பிடிக்கிறவன மாணவன். ஓ, அட்டாக் பண்றீங்களோ?
ட்ரை பண்ண முடியாது.
இப்ப நான் உன்னை அட்டாக் பண்றேன் பாரு. இப்ப அண்ணன் பொண்டாட்டி அண்ணின்னு சொல்லுவோம், பங்காளி பொண்டாட்டிய பண்ணின்னு சொல்ல முடியுமா?
ஆமா,
இல்ல இந்த சுப்பிரமணி பொண்டாட்டியை தான் சுடுதண்ணின்னு சொல்ல முடியுமா? அவசரப்படாத, நல்லா விளங்குற மாதிரி சொல்றேன்.
சரி சரி, விளங்குற மாதிரி சொல்லு.
இப்ப விக்கல் வந்தா என்ன பண்ணுவோம்?
விக்கல் வந்தா விக்குவான்.
அப்ப நக்கல் வந்தா இவன் பண்ணாலும் பண்ணுவேன், அதனாலதான் இப்படி ஆயிட்டேன்.
நக்.
நீ இன்னும் போகலையா மாமா? இங்கதான் உட்காந்துருக்கியா? சரி சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி,
நீங்கெல்லாம் இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
இவ்வளோ மடக்கி மடக்கி பேசுறிய என்னைய.
ஆ ஆ மடக்கி மடக்கி பேசுறேன், அதனால என்ன?
ஆ, நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே உனக்கு என்ன தீபிகாவும் சுவேதாவும் சேர்ந்து அவார்டை கொடுக்க போகிறாங்க?
அதை கூட கொடுக்க சொல்லு, நான் கூட்டிட்டு போக தயாரா இருக்கேன்.
எதை?
இரு கால்
ரொம்ப நேரம் கால் வந்துட்டே இருக்குடி உனக்கு.
ஏமா கச்சேரி முடிஞ்ச உடனே பேச சொல்லாமா?
கா கா இரு.
இல்ல ரொம்ப நேரம் வந்துட்டு இருக்கு, கால் வருது உனக்கு.
என்ன வருது? கால் வந்தா உள்ள இழுத்து வச்சுக்க.
தூக்கி வச்சுக்கிறேன், இந்தா.
சரி போனா
ம்.
ஏய் அப்புறமா பேசிக்கலாம் போங்கப்பா, நிகழ்ச்சி நல்லா போயிட்டு இருக்கும்போது
சரி சரி இரு. என்ன எத்தனை ஏகப்பட்ட மிஸ்டேக்காலா? அஞ்சு மிஸ்டேக். சாரி, மன்னிச்சுக்க கொஞ்ச நேரம்.
லைவ் ஓடுதுரே. இந்த
சரி இரு இரு மாமா, யார் என்னன்னு கேட்டுக்கோமே, முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
கச்சேரியில் இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு வையே. என்ன அவசரம்?
இந்தா வந்துருச்சுல. ஹலோ, ஆமாம் நண்டுபாலா தான் கச்சேரி வந்திருக்கேன். யாருக்கு?
என்னப்பா?
என்னங்க சூர்யா? யாரு?
ஏய் என்ன
ஐயோ, ஏன்னா என்னாச்சு?
ஏண்டி உன் மொகரம் மதத்தை பாரு, கொளுத்துறே அவளை.
ராங் நம்பர் ஆண்டி. அப்புறம் என்ன கால் வந்திருக்கு கை வந்திருக்குன்னா காட்டு.
இங்கே மரியாதை ரெண்டு பேரும் போயிருங்க அங்கிட்டு, செவிட்டுல அடிச்சிருவான்.
ஆ ஆ சும்மா போட்டுக்கிட்டு
ராங் நம்பரா?
அதை விட்டுருங்க, இது மேட்ரு பாட்டு ப்ளீஸ்.
நல்லா தான் போணுச்சு, அந்த நேரத்தில் கால் வந்து கெடுத்துருச்சு.
சரி கால் வந்துச்சுன்னா இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி பாடி தொலை.
சரி நான் நம்ம நம்ம இரட்டை குயில்களோட கிராமிய கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
அது பேனரை பார்த்தான் சொல்லணுமா?
சிவேதா ஆ சிவேதா
சிவேதா இல்லை ஸ்வேதா. வாயில இதை வச்சு தேய்க்க.
தூபிகா சி தீபிகா
தூ சுவேதா தீபிகா.
ஆ தீபிகா அங்கிட்டு காளிமுத்து.
ஆ ரைட்.
அதே நீ கூட இருக்கிறனால வந்து சரி உள்ள போக மாட்டேன், எவ்வளோதான் உன்னை.
உள்ள போறதுக்கு இல்லை அங்கே இடம்.
ஏ சரி ஓகே, நம்ம பாட்டுக்கு போயிடுவோம்.
ஆ பாட்டு நம்ம பாட்டு போயிடுவோம்.
பாட்டு பாட்டு போய் நீ கரெக்டாக இருக்கீங்களா?
ஆரோன் எப்பவுமே சூப்பராக இருக்கும்.
தெரியும்ல தெரியும்ல சொல்லியாச்சா?
தெரியும் தெரியும், முன்னாடியே தெரியும், ஞாபகம் இருக்குல்லப்பா.
தெரியும்ல? ஆ ரைட் ஓகே ஓகே, எல்லாம் கரெக்டாக இருங்க, பாட்டு போயிடுவோம்.
ஆ ரைட் ஓகே ஓகே ஓகே.
ஊ மட்டும் தான் பாட்டு பாடுவாளா? மாமா நீ ரெடியாக இருக்க? என்ன தூங்குறா மூதேவி, எடுவட்ட பையல எந்திரா முதல்ல.
ஏன்னா ஒரு பெரிய மனுஷன் அத்தை தண்டி ஆம்பளை வாடா போடாங்கறா.
Okay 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 okay, எல்லாருமே நான் அப்படி தான் கேட்பேன். போகலாம் போகலாம் போகலாம்.
ஆ ரைட் ஓகே.
ரெடியாக இருக்கீங்களா? நல்லா கிராமிய பாட்டு, அழகான பாட்டு, எப்படி பாடுறேன்னு மட்டும் பாடுங்க.
ஆ ஓகே.
மறி கொழுந்தே.
ஏண்டி நல்லா தானடி பாடினேன், அருமையா இருக்குடி உனக்கு தொண்டை. பாடு நல்லா கரெக்டாக சுதியோடு எடுத்த.
டேய் என்னடா மரி கொழுந்தே பாட்டுக்கு வச்சு முருகன் பாட்டுக்கு வாசிக்கிறான் அந்த ஆளு, உனக்கு தெரியலையா?
என்ன முருகன் பாட்டுக்கு தெரியலையே.
இப்ப பாரு அமுக்கு. கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
கொங்கு தமிழ் நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை?
தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
தேவாதி தேவரெல்லாம் வணங்கும் மலை எந்த மலை? சரி பாட்டை எடுத்துட்டாலே சரி சுதி கூட வச்சு பாடுறாளே, நான் உயிரை கொடுத்து நான் பாடிட்டு இருக்கேன். போட்டான் அப்படியா?
இல்ல மாமா, அது வந்து தொண்டையில் கீச் கீச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க, கிச்சு கிச்ச போக்குங்க.
என்ன இல்லை மாமா நொல்ல மாமா என்ன எங்க இன்னொரு வாட்டி சொல்லு.
மகன் கண்ணப்பட்டா மச்சான், இது அவர் சுதியை மாத்தி விட்டார் மாமா.
ஆ சரி சரி.
சாரி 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 சாரி. நல்லா ஜோரா எல்லாரும் ஒரு டைம் கைத்தட்டுங்க பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அப்பா, அதாவது நமக்கு நேரம் கம்மியாக இருக்குது, இன்னும் உங்களெல்லாம் சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறது ஆசை தான். இருந்தாலும் நேரம் கம்மியாக இருக்குது. காவல்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க இசை நிகழ்ச்சி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எனவும் இசை நிகழ்ச்சியின் இறுதிக்கட்ட நிகழ்வாகவும் உச்சக்கட்ட நிகழ்வாகவும் அந்த கோட்டை கருப்பசாமி பவனி வரக்கூடிய அற்புதமான காட்சியெல்லாம் அரங்கேற காத்து கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு உங்கள்கிட்ட ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோளை மட்டும் கடைசியாக வச்சுட்டு போயிடுறேன். இவ்வளோ நேரம் நீங்கள்லாம் சிரிக்கணும், இந்த திருவிழா நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்படி திருநங்கை கெட்ட போட்டு வந்து உங்கள் மத்தியில் உங்களை சிரிக்க வச்சேன், ரசிக்க வச்சேன். அது மாதிரி நம்ம ஏரியாவில், நம்ம தெருவில், நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது திருநங்கை இருந்தாங்கன்னா தயவு செய்து கையெடுத்து கேட்டு கும்பிட்டுக்கிறேன், கையெடுத்து கேட்டு கும்பிட்டுக்கிறேன். அவங்கள அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க, துக்கப்படுத்தாதீங்க. நம்மளை விட அன்பானவங்க, அறிவானவங்க, புத்திசாலிங்க திருநங்கைங்க. அவங்களுக்காக ஜோரா ஒரு டைம் கைத்தட்டுங்க பார்க்கலாம். நன்றி, நன்றி. இசை நிகழ்ச்சியில் தொடர்ந்த அற்புதமான பாடல்.